Karnataka மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள குடகு நாட்டில் தோற்றம் பெறுகின்ற Cauvery ஆறு ஏமாவதி, கபினி, லட்சுமண தீர்த்தம், சிம்சா, அரகோவதி போன்ற பல துணை நதிகளோடு இணைந்து Cauvery ஆறாக பெருக்கெடுத்து okenakal வழியாக தமிழகத்துக்குள் அகண்ட ஆறாக ஓடி வருகிறது. ஓடிவரும் Cauvery தாய் மேட்டூர் அணையில் தேக்கப்பட்டு பின் அங்கிருந்து புறப்பட்டு பவானி, நொய்யல், அமராவதி ஆகிய மூன்று பெரும் நதிகளோடு இணைந்து பொன்னி நதி என்ற பெயரோடு சோழ நாட்டிற்கு வளமிக்க நெற்சோலைகளை உருவாக்க பாய்ந்து ஓடி வருகிறது. திருச்சிராப்பள்ளிக்கு மேற்காக முக்கொம்பு என்னும் இடத்தில் தென்புறம் காவிரியாகவும் வடபுறம் கொள்ளிட பேராறாகவும் இந்த பொன்னி நதி பிரிந்தோடி மண்வாசமிக்க தஞ்சை பகுதிகளை நெற்களஞ்சியமாக்கி கடைமடை விவசாயிகள் வரை வாழ்வளித்து வருகிறது. இந்த பொன்னி நதி காவிரியின் வெள்ளப்பெருக்கை தடுக்கவும் நீரை பயன்படுத்தி பாசன பரப்பை வளப்படுத்தவும் மாவீரனான கரிகால சோழனால் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் கோவிலடி எனும் கிராமத்தில் கட்டப்பட்டது. இரண்டாயிரத்து நூறு ஆண்டுகளாக தாங்கி நின்று தஞ்சை பகுதிகளை தழைத்தோங்க செய்துள்ளது என்றால் மறுப்பதிற்கு இல்லை. ஆயிரத்து எண்பது அடி நீளமும் அறுபத்தாறு அடி அகலமும் பதினெட்டு உயரம் கொண்ட இந்த ஆணையின் மூலம் Cauvery நீரானது வளமான டெல்டா பகுதிகளின் பாசனத்திற்காக திருப்பிவிடப்படுகிறது. Kallanai யிலிருந்து செல்லும் Cauvery ஆறு பல சிறு கிளைகளாக பிரிந்து அரசலாறு, வெண்ணாறு, வெட்டாறு, புது ஆறு, மண்ணியாறு ஆகிய பெயர்களோடு தமிழகத்தின் நெற்களஞ்சியத்தை உருவாக்கி Cauvery கடைமடை பகுதிகளையும் வளமாக்கி பின்னர் கடலோடு கலக்கிறது. Cauvery ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போதெல்லாம் Kallanai க்கு வரும் தண்ணீர் கிளையாறாகிய கொள்ளிடம் ஆற்றில் திருப்பிவிடப்படுவதால் தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பல லட்சம் ஏக்கர் நிலம் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக இயற்கை பேரழிவுகளை தாங்கி நிற்கும் இந்த Kallanai ஜூன் பனிரெண்டாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் Cauvery நீரினை வரவேற்க தயார் நிலையில் உள்ளது. Kallanai க்கு பதினைந்தாம் தேதி வந்தடையும் நீர் அன்றைய தினமே Kallanai யிலிருந்து Cauvery, வெண்ணாறு, Kallanai கால்வாய், கொள்ளிடம் ஆகிய நான்கு ஆறுகள் வழியாக பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் உள்ள பனிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என கூறப்படுகிறது. மேட்டூர் அணையிலிருந்து Kallanai க்கு வரும் தண்ணீர் எளிதாக வெளியேற்றும் வகையில் Cauvery, வெண்ணாறு, Kallanai கால்வாய், கொள்ளிடம் ஆகிய ஆறுகளின் ஷட்டர்கள் கருப்பு வண்ணம் பூசப்பட்டு அவைகள் எளிதாக ஏறி இறங்கும் வகையில் கிரீஸ் தடவப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கரிகால சோழன் சிலை, Cauvery தாய் சிலை மற்றும் அணைகள் ஆகியவற்றிற்கு வர்ணங்கள் பூசப்பட்டதோடு Kallanai யில் வர்ணம் பூசும் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு புனரமைப்பு பணிகள் முடிவடைந்து தண்ணீரை வரவேற்க Kallanai தயார் நிலையில் உள்ளது. வருவாள் Cauvery என மலர்களோடு காத்திருக்கும் விவசாயிகளுக்கு Kallanai ஒரு காவல் தெய்வம் என்றாலே மறுப்பதற்கில்லை.